நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து ஃபண்டமெண்டலாக என்னென்ன விஷயங்களெல்லாம் கவனித்து ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்?
இந்த செக்டர்ஸுக்கு எப்போதுமே ஷேர் மார்க்கெட்டில் இல்லாத மக்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதன் காரணமாக இந்த செக்டர்ஸ் எப்போதுமே மூவ் ஆகி இதில் உள்ள கம்பெனிகளும் உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும்.
இப்போ ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ் டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டைவர்சிஃபைடு கம்பெனிஸ் நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கா, இல்லை வந்து கேட்டகரி வைஸ் கம்பெனிஸ் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கா?
டைவர்சிஃபைடு கம்பெனிஸ் தான் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் ஐந்து வருடம் பத்து வருடம் வைத்துக்கொள்ள போகிறீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் செக்டரை தவிர்த்து ட்ரெடிஷ்னல் செக்டரில் இருக்கக்கூடிய டே டு டே லைஃப்பில் இருக்கக்கூடிய நல்ல கம்பெனிகளாக தேர்வு செய்து வாங்கினாங்கன்னா தாராளமாக பத்து வருஷம் கூட வச்சு. ஸோ கவர்மெண்ட் பாலிசிகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா இல்லை ப்ரமோட்டர் ஹோல்டிங்கை குறைக்கலாம், அந்த மாதிரிலாம் ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் இந்த கம்பெனிகள்லாம் அஃபெக்ட் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் கவர்மெண்ட்டுங்களை வந்து புதுசு புதுசான திட்டங்களையும் பாலிசிகளையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா இந்த கம்பெனிகள்லாம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ஒரு நல்ல ஸ்டாக்கா அப்படின்னு எப்படி ஒரு ஸ்டாக் ஐடென்டிஃபை பண்ணுறது?
ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் இந்த ஸ்டாக் ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு டாஸ்காக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நல்ல ஒரு ரன் ஆகக்கூடிய கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கம்பெனிக்கு மேலே ஆக்டிவாக ரன் ஆகிட்டு இருக்கு. இதன் காரணமாகத்தான் ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்ட் சைடு போகிறாங்க. ஏன்னா எங்களுக்கு எந்த கம்பெனியை தேர்வு செய்யறதுன்னு தெரியலையே, அதனால தான் நாங்கள் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்னா அவருடைய நாலேஜில் அந்த மாதிரி நல்ல கம்பெனிகளாக தேர்வு செய்வாங்க இல்லையா அப்படிங்கிறதுக்காகத்தான். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே இந்த கம்பெனி செலெக்ஷன். ஸோ கம்பெனி செலெக்ஷனை பொறுத்த மட்டும் நிறைய விதமான க்ரைட்டீரியாக்கள் இருக்குது. ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கம்பெனியை பற்றி எல்லா விஷயங்களையும் ஃபண்டமெண்டலான அவங்களுடைய பேட்டு ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க, அந்த கம்பெனிக்கு கடன் தொகை எவ்வளோ இருக்குது, நிறைய ரேஷியோஸ்லாம் சொல்லுவோம். E P S, P E ratio, P B ratio, அந்த மாதிரி நிறைய ரேஷியோஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் ப்ரமோட்டருடைய பங்களிப்பு என்ன, அந்த ப்ரமோட்டர் அந்த ஷேர்ஸை எதுவும் பிளட்ஜிங் பண்ணியிருக்கிறாங்களா, அப்புறம் அந்த கம்பெனியில் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸு அதே மாதிரி ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த கம்பெனி வந்து ஃபாரின் கொலாபரேஷன்ஸ்லாம் இருக்குதா, என்ன முதல்ல மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களா இல்லை சர்வீஸ் லைனில் இருக்காங்களா, அவங்களுடைய காம்படிட்டர்ஸ் யார், இப்படி பல விஷயங்களை வந்து ஃபண்டமெண்டலாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய விஷயமாக மக்களுக்கு தென்படுது. அதனால் இவ்வளோ விஷயங்களை நாங்கள் எங்கேருந்து போய் தேர்ந்தெடுக்கிறது, நாங்கள் எங்கேருந்து பார்க்கறது? ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு பேப்பர் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் வந்த பிறகு எல்லா விஷயங்களுமே தெளிவாக ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அதை போய் பார்ப்பதற்கு நேரம் செலவிடணும். அதே மாதிரி கம்பேரிசனும் பண்ண கற்றுக்கணும். இந்த கம்பெனி நல்ல கம்பெனியா, இதை விட அது பெட்டராக இருக்குதா? ஸோ இந்த கம்பேரிசன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தெரிந்து வைத்து கொண்டால் மட்டும்தான் ஒரு ஃபண்டமெண்டலான ஸ்ட்ராங்கான கம்பெனியை கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ எந்த பொருளை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அந்த பொருள் யார் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்து அந்த கம்பெனியில் நம்ம வந்து ஸ்டாக் வாங்கினோம்னா நம்ம நல்லா பணம் பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் இவ்வளோ விஷயங்கள் இதெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் டே டு டே லைஃப்பில் எந்த மாதிரி கம்பெனி ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க? இப்போ ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்களா? ஐடி கம்பெனினா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், டா டிசிஎஸ்ஸு, இன்ஃபோசிஸ்ஸு, மருந்து கம்பெனியாக சிப்லா, சன்ஃபார்மா, இப்படி பே தெரிந்த கம்பெனிகளாக, பேர் தெரிந்த கம்பெனிகளாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமே. என்னென்ன இப்படி ஃபண்டமெண்டலாக போய் கண்டுபிடிக்க தெரியலங்கிறவங்களுக்கு உங்களுக்கு நோனாக தெரிஞ்ச விஷயங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து நல்ல கம்பெனிகளை கூட தேர்வு செய்து வாங்கலாம்.
நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து ஃபண்டமெண்டலாக என்னென்ன விஷயங்களெல்லாம் கவனித்து ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்?
ஃபண்டமெண்டலாக முதல்ல செக்டர், என்ன செக்டர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில செக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் செக்டர்னு சொல்லுவோம், சில செக்டர் வந்து ட்ரெடிஷ்னல் செக்டர்னு சொல்லுவோம். ட்ரெண்டிங் செக்டர்னால் கடந்த ரெண்டு மூணு வருஷத்தில் ஃபார்ம் ஆகி ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய செக்டர். ட்ரெடிஷ்னல்னா காலங்காலமாக இருபது வருஷம் முப்பது வருஷமாக மக்கள்கிட்ட ப புழக்கத்தில் இருக்கக்கூடிய சில செக்டர்ஸு. அதே மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அஃபெக்ட் ஆகாத சில செக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா எஃப்எம்சிஜி நம்ம எப்போதுமே டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி sector, pharmacy sector, banking sector, இவங்க எல்லாமே எப்போதுமே நீட்ஸ் இருக்கக்கூடிய செக்டர். இதில் உள்ள கம்பெனிகளில் நல்ல ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகளாக, நல்ல மார்க்கெட் கேப்பெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனிகளாக, லார்ஜ் கேப் கம்பெனிஸாகலாம் ப்ரிஃபர் பண்ணாங்கன்னா அடுத்த ஐந்து வருடங்கள் பத்து வருடங்களுக்கு தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். ஈவன் தோ மார்க்கெட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் கூட இந்த செக்டர்ஸுக்கு எப்போதுமே ஷேர் மார்க்கெட்டில் இல்லாத மக்களும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதன் காரணமாக இந்த செக்டர்ஸ் எப்போதுமே மூவ் ஆகி இதில் உள்ள கம்பெனிகளும் உங்களுக்கு வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் ஐந்து வருடம் பத்து வருடம் வைத்துக்கொள்ள போறீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் செக்டரை தவிர்த்து ட்ரெடிஷ்னல் செக்டரில் இருக்கக்கூடிய டே டு டே லைஃப்பில் இருக்கக்கூடிய நல்ல கம்பெனிகளாக தேர்வு செய்து வாங்கினாங்கன்னா க தாராளமாக பத்து வருஷம் கூட வச்சுக்கலாம்.
எனக்கு வந்து கவர்மெண்ட் மேலே நம்பிக்கை இருக்குது, கவர்மெண்ட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுடைய ஆக்டிவிட்டி மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கேன். அப்போ PSU Stocks வந்து வாங்கலாமா? PSU Stocks மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறது சரியாக இருக்குமா அப்படின்ற கேள்விகளும் இருக்குது. பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனிஸை வாங்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் பொறுத்த மட்டும் அதில் ப்ரமோட்டருடைய ஹோல்டிங் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் அதிகமான அளவுக்கு ஹோல்டிங்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ எந்த கவர்மெண்ட் மாறினாலும் சரி அந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங்ஸ் அங்கே அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ கவர்மெண்ட்டுடைய பாலிசிகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஏதாவது ப்ராஜெக்ட் அலோகேஷனுக்கு தகுந்த மாதிரி இந்த கம்பெனிகள்லாம் மூவ் ஆகும். ஸோ ப்ரெசென்ட்டாக இருக்க கண்டிஷனை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வர்றாங்க. அடுத்தடுத்து பட்ஜெட்லேயோ இல்லை அடுத்தடுத்து புதுசு புதுசான திட்டங்களையோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது நிச்சயமாக இந்த கம்பெனிகள் எல்லாமே நல்ல ஏறுமுகத்தில் தான் இருக்கும். ஸோ எந்த கவர்மெண்ட்டு மாறினாலும் இந்த கம்பெனிகளால், ஏன்னா இந்த கம்பெனிகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனிகள். ஸோ இந்த கம்பெனிகளில் வந்து தேர்வு செய்கிறது அப்படிங்கிறது பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணாது. ஏன்னா இது எல்லாமே ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கு. இரண்டாவதாக உங்களுக்கு டிவிடெண்ட்டும் தரக்கூடிய கம்பெனிகள் நல்ல ப்ராஃபிட்டபிளாக தான் ரன் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் பாலிசிகளில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா, ஏன்னா ப்ரமோட்டர் ஹோல்டிங்கை குறைக்கலாம், அந்த மாதிரிலாம் ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் இந்த கம்பெனிகள்லாம் அஃபெக்ட் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் கவர்மெண்ட்டுங்களை வந்து புதுசு புதுசான திட்டங்களையும் பாலிசிகளையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா இந்த கம்பெனிகள்லாம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ உங்களுடைய லிஸ்ட்டில் வந்து பிஎஸ்யூ ஸ்டாக்ஸில் நீங்கள் ப்ரையாரிட்டியாக பார்க்கக்கூடிய அஞ்சு ஸ்டாக்ஸ்லாம் என்ன?
நான் மேஜராக ப்ரையாரிட்டியாக பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரினியூவபிள் எனர்ஜி செக்டருக்கு அதிகமான அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த செக்டரில் இருக்கக்கூடிய என்டிபிசி, என்ஹெச்பிசி இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் உங்களுக்கு நல்ல மூவ்மெண்ட்டை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டருக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பெல் பிஇஎல்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி, கொச்சின் ஷிப்யார்டு இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஆயில் செக்டருக்கு இப்போ ரீசெண்டாக பிபிசிஎல் கூட உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஸ்பிளிட் ஆயிருக்கு. So B P C L company, Coal India அந்த மாதிரி கம்பெனி, இறுதியாக இரிடான்னு சொல்லுவோம், ஐஆர்இடிஏ ரினியூவபிள் எனர்ஜியில் இப்போ ரீசெண்டாக உள்ள வந்து நல்ல மூவ்மெண்ட்டை காமிச்சிட்டு இருக்காங்க. So renewable energy, oil and gas, defence செக்டரில் இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனிஸ் எல்லாமே நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்துட்ருக்கு. இனிமேலும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி செக்டர் வைஸ் யாரெல்லாம் வந்து ஒரு டாப் பிளேயர்ஸாக இருக்காங்க அப்படின்றத செக் பண்ணேன். அப்போ வந்து டைவர்சிஃபைடுன்னு ஒரு கேட்டகரி பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு பிறகு ஆட்டோமொபைல், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ரீட்டைல், அப்புறம் ரியல் எஸ்டேட், ஃபார்மா, இந்த இண்டஸ்ட்ரியிலலாம் வந்து ஒரு டாப் மோஸ்ட் பிளேயர்ஸாக இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்திய பணக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ டைவர்சிஃபைடு கேட்டகரியில் பார்த்தோம்னா நம்பர் ஒன் வந்து முகேஷ் அம்பானி. அவர் வந்து கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் பில்லியன் ஒர்த்தை அவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கடுத்து அதானி, அவர் வந்து எயிட்டி ஃபைவ் பில்லியன். அதுக்கு பிறகு குமாரமங்கலம் பிர்லா, ஆதித்யா பிர்லா குரூப். ஸோ இதுதான் டைவர்சிஃபை கேட்டகரியில் இருக்குது. இப்போ டைவர்சிஃபைடுனா என்ன? அதே மாதிரி செக்டர் வைஸாக நம்ம பார்க்கும்போது செக்டர் வைஸாகவும் சில டாப் மோஸ்ட் பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன?
டைவர்சிஃபைடு அப்படின்னா இப்போ அவருடைய ரிலையன்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் கீழே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் இருக்காங்க. Jio finance, Reliance infra, Reliance capital, Reliance industry, different கேட்டகரிஸில் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் செக்டர்ஸ், ஆயில் அண்ட் கேஸ்லேயும் இருப்பாங்க, ஸ்டீல் செக்டரில் இருப்பாங்க, அப்புறம் ரீட்டைலில் இருப்பாங்க, டெக்ஸ்டைல்ஸில் இருப்பாங்க. இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயுமே என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கம்பெனிகளுடைய இது இருக்கும். ஆனால் ஒரே பேரில் வச்சுருப்பாங்க.
ஆனால் வேறு வேறு துறைகளில் அவங்களுடைய பங்களிப்பு, அவங்களுடைய பணத்தெல்லாம் பிரித்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதான் வந்து உங்களுக்கு டைவர்சிஃபைடு. அதானி அவர் இவரும் அப்படி தான், பிர்லா அப்படி தான், டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸும் இதே மாதிரி தான். It's a diversified sectors தான். ஸோ டைவர்சிஃபைட் செக்டர்ஸில் இருக்கும்போது நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஒரு கம்பெனி பிரச்சனை ஆனாலும் கூட இன்னொரு கம்பெனி வந்து அதை கொஞ்சம் தூக்கி கொடுத்துருவாங்க. ஸோ அதன் காரணமாக அந்த கம்பெனிகள் வந்து பெரும்பாலும் நமக்கு பிரச்சனைகளை வைக்காது. இதே ஒரே செக்டர் வைஸில் இருக்கும்போது அவங்க ஒரே ஒரு கம்பெனி மட்டும்தான் டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. ஸோ லாப நஷ்டங்கள் எல்லாமே ஒரே கம்பெனிகளை குவியுது. அப்படி இருக்கும்போது அந்த கம்பெனிகள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டுன்னா அந்த இன்வெஸ்டர்ஸுக்கு பெரிய லெவலில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நாமளும் எப்போதுமே டைவர்சிஃபைடாக இருக்கிறது நல்லது. நம்ம எடுக்கக்கூடிய கம்பெனிகளும் பெரும்பாலும் டைவர்சிஃபைடாக இருக்கக்கூடிய காங்க்ளமரேட் கம்பெனிகளாக தேர்ந்தெடுக்கிறது நல்லது.
இப்போ ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ் டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா டைவர்சிஃபைடு கம்பெனிஸ் நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கா, இல்லை வந்து கேட்டகரி வைஸ் கம்பெனிஸ் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கா?
diversified கம்பெனிஸ் தான் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. ஏன்னா எல்லா ஏதாவது ஒரு துறை வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்தால் கூட இன்னொரு துறை வந்து சூப்பர் டூப்பரில் ஆயிடுது. இப்போ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் ஆயில் அண்ட் கேஸில் இருந்த வரைக்கும் பெரும்பாலும் அவங்களால வந்து ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக இல்லை. எப்போ ஜியோ ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து நீங்கள் சொன்ன இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால தான் அவர் இன்னும் ரீட்டைலு இன்னும் இன்னும் பல துறைகளை வந்து அவர் வந்து தன்னுடைய பங்களிப்பை வந்து விரிவாக்கம் செஞ்சுட்டே போகிறாரு. ஸோ diversified கம்பெனி தான் எப்போதுமே உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க.
இந்த கேள்வி அப்படின்றது வியூவர்ஸ்க்கு ரொம்ப பயனுள்ள கேள்வியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டுக்கும் டைரக்ட் ஈக்விட்டிக்கும் நம்ம கம்பேர் பண்ணுவோம். நான் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்டாக இருக்கேன். இப்போ நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா நல்ல ரிட்டர்ன் வரும். நீங்கள் வந்து ரெகுலர் மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அட்லீஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு mutual fund distributors off the ரெக்கார்டாக நம்ம பேசும்போது சொல்கிறாங்க. அதுக்கு கூடுதலாக கூட கிடைக்குன்றாங்க. இப்போ நம்ம டைரக்ட் ஈக்விட்டியை பொறுத்தவரையில் இப்போ உங்களை மாதிரியான ஸ்டாக் மார்க்கெட் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ஆட்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் சொல்கிறீங்க டைரக்ட் ஈக்விட்டி வந்து சரியாக பண்ணோம் அப்படின்னா லாங் டேர்முக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ எதில் தான் லாங் டேர்முக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும்?
எனக்கு ஷேர் மார்க்கெட் பற்றி எதுவுமே தெரியாது, என்னால் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, எந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சைடு மியூச்சுவல் ஃபண்டு போவாங்க. மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் போனாலும் கூட எந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி முதல்ல சூஸ் பண்ண போகிறீங்க, அங்கேயும் உங்களுக்கு சாய்ஸ் இருக்குது. அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் வச்சுட்டு கூடிய ஸ்கீம்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. இங்கே எப்படி உங்களுக்கு ஷேர்ஸ் இருக்கோ அதே மாதிரி அங்கே ஸ்கீம்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்மால் கேப்பில் போட போகிறீங்களா, மிட் கேப்பில் போட போகிறீங்களா, லார்ஜ் கேப்பா, ஃப்ளெக்ஸி கேப்பா, அதே மாதிரி ஹைப்ரிட் ஃபண்டா, அங்கேயும் நிறைய கேட்டகரைசேஷன் வச்சுருக்காங்க மியூச்சுவல் ஃபண்டுலேயும்.
அங்கே மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த மட்டும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்டர், நீங்கள் ஐநூறுரூவாயும் பண்ணலாம், ஐயாயிரம் ரூபாயும் பண்ணலாம், மாதம் மாதம் பண்ணலாம், லம்சம்மாக பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஃபண்டை வேணால் நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாமே தவிர அந்த ஃபண்டுக்குள்ளே எந்தெந்த கம்பெனியை அலோகேஷன் பண்ணுறாங்க, அதை எந்தெந்த மாதிரி பிரித்து போடுறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் டெசிஷன் எடுக்க முடியாது. அந்த ஸ்மால் கேப்னா அது ஒரு இருபது கம்பெனி இருக்கலாம். அந்த இருபது கம்பெனியை தேர்வு செய்வது நீங்கள் கிடையாது. அந்த ஃபண்டை வேணால் நீங்கள் தேர்வு எடுக்கலாம். அந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குது, ப்ரீவியஸாக எவ்வளோ கொடுத்துருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை வேணால் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ஷேர் மார்க்கெட்டுன்னு வரும்போது அந்த கம்பெனிகள் இருபது கம்பெனிகளுமே என்னுடைய சாய்ஸாக அமைஞ்சிருது. ஸோ அந்த இருபது கம்பெனிகளையும் சரியான முறையில் நான் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக நான் எந்த கம்பெனி வேணால் எடுக்கலாம். லார்ஜ் இப்போ ஸ்மால் கேப் ஃபண்டுன்னு போயிட்டு அவங்க ஸ்மால் கேப் ஃபண்டாக தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நான் கலந்து எல்லாத்தையுமே எடுக்கலாம். லார்ஜ் கேப் எடுக்கலாம், மிட் கேப், ஸ்மால் கேப் எல்லாத்தையுமே எடுக்கலாம். ஸோ எனக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றிய திறனாய்வு இருக்கிறது, என்னால் வந்து அதை நல்லா பண்ண முடியும், நல்ல அனாலிசிஸில் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் சொன்னதை விட அதிகமாகவே ரிட்டர்ன் கிடைக்கும்.
Thank you ma'am.
Thank you. நன்றி.
இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.